வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் இ வாகன் சேவை டீம் மெம்பர். நம்மளோட கோயில்பட்டி கணேஷ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு நேரடியாக வந்து சேரும். இன்றைக்கி வந்து இந்த பதிவு நம்மளோட FM minister Nirmala Sitharaman, finance minister Nirmala Sitharaman அவங்களுக்கு வந்து இந்த பதிவு ஒரு லாரி உரிமையாளராக மற்ற லாரி உரிமையாளர்களோட பிரச்சனையை உங்களோட பார்வைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ. நீங்கள் க்ரியேட் பண்ண இ-வே பில் அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லாரி உரிமையாளராக நாங்கள் எல்லாருமே அதை வரவேற்கிறோம். இந்த இ-வே பில்க்கு முன்பு நம்மளோட லாரி உரிமையாளர்கள் ஒரு லோட் கிடைச்சா அந்த லோடை ஏற்றிட்டு அவங்க எந்த வழியிலனாலும் போவாங்க. சில பேர் வந்து இந்த மாதம் நம்மளோட சேமிப்பில் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா டோல்கேட் கூட அவாய்ட் பண்ணிவிட்டு குறுக்கு பாதையில் நிறைய குறுக்கு பாதைகள் இருக்குது, அது வழியாக யாருக்கு சரக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு கரெக்ட் டயத்துக்கு போய் சேரும். ஆனால் இன்றைக்கி ஒரு சூழ்நிலை ஒரு இ-வே பில் ஜென்ரேட் பண்ணி கொடுத்ததுனால அதோட ரூட், அதோட கிலோமீட்டர் எல்லாமே இ-வே பில்லே வந்துடுது வித் QR கோடோட. நீங்கள் நிறையா திட்டங்களை வந்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கன்சைனி கன்சைனர் கூட உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எவ்வளோ வெளியே போகுது, அதை வாங்கக்கூடிய பார்ட்டி எவ்வளோக்கு வாங்குறாங்க, அதுக்கு டேக்ஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, ஸோ 5%லேருந்து 28% வரைக்கும் வரி செலுத்துகிறாங்களா, ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல் டேக்ஸ்லாம் செலுத்தி கரெக்டாக பொருள் போகுதா அப்படின்னு உங்களோட பார்வையில் நீங்கள் பண்ணது எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒரு லாரி உரிமையாளராக, ஒரு லாரி டிரைவராக எங்களோட பிரச்சனையை வந்து இதால் சஃபர் ஆகக்கூடிய லாரி ஓட்டுநர் மற்றும் லாரி உரிமையாளர் எவ்வளோ தூரத்துக்கு அஃபெக்ட் ஆகிறாங்கிறத நீங்கள் அதையும் ஒரு கவனத்தில் எடுத்துக்கிடணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு இ-வே பில் ஜென்ரேட் பண்ணிட்டா அந்த வண்டி இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5வது நாள் இல்லை ஒரு 10வது நாள் இல்லை ஒரு 14வது நாள் ஒரு டைம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்து கிரேஸ் பீரியடோடு கொடுக்கக்கூடியது எதற்காக கொடுக்கப்படுது? இந்த இது வந்து வண்டி போகிற வழியில் ஏதாச்சும் ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, வண்டிக்கு ஏதாச்சும் ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஃப்ளட் வந்துருச்சு, நேச்சுரல் ஆஃப் ஏதாச்சும் ஒரு இஷ்யூனால வண்டி அந்த சைடு பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸ் அந்த இ-வே பில்லை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு கொடுத்துருக்கிற அதே சமயம் ஒரு லோடு ஏற்றி வண்டி வெளியே வரும்போது அந்த லோடு வந்து வேல்யூ ஜாஸ்தி. ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸிட் பேட்ரி லோடு 9ஆம் தேதி இந்த மாதம் செப்டம்பர் 9க்கு ஒரு லோடு எக்ஸைட் பேட்டரி பாட்னாவுக்கு ஏற்றப்படுது. ஓசூர்லேருந்து ஓசூர் டு பாட்னா. இப்போ இதுக்கு வந்த லோடுக்கு ஏற்ற வந்த வண்டி உரிமையாளர் நாமக்கல் பக்கத்தில் பரமத்தி வேலூர். இப்போ இந்த வண்டி வந்து கடந்த ஒரு மாதமாக ரன்னிங்கில் இருக்கிற வண்டி, அதோட மெயின்டெனன்ஸ், அதோட டயர் மாட்டுறது இல்லை அதுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு ஒர்க்கு, முக்கியமான ஒர்க்கு கரெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு மெக்கானிக் இல்லை ஒரு டயர் கடை யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து காட்டணும் அப்படின்னா லோடும் மிஸ் பண்ணிடக்கூடாது, அதே நேரம் வண்டியும் மெயின்டைன் பார்க்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்களுக்கு இந்த இவே பில்லை வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், இது மாதிரி தான் கொண்டு போகணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிக்காத ஓட்டுநர், படிக்காத டிரைவர், இவங்களோட நாலேஜுக்கு இதை டீச் பண்ணது யார், இதை எப்படி அவங்களுக்கூட ஒரு கவனத்துக்கு நம்ம கொண்டு போகிறது. அங்கேருந்து அந்த வண்டி வந்து ஓசூர் டு பாட்னா போகிறதுக்கு பதில் அந்த ஒரு டிரைவரோட ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, அவரோட மகன் ஒரு சின்ன ஒரு கேஸில், ஒரு பெரிய கேஸ், சாரி சின்ன கேஸுங்கிறேன், பெரிய ஒரு விஷயம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடந்த ஒரு மோதலில் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருக்கார். அந்த ஒரு காரணத்தில் அவர் ஓசூர்லேருந்து அவர் அந்த லோடை ஏற்றி பாட்னாவுக்கு போகிறதுக்கு பதில் அவரோட லாரி உரிமையாளர்கிட்ட இந்த தகவலை சொல்லிட்டு, நான் வண்டியை வந்து லோடு ஏற்றி வெளியே வந்துட்டேன், ஸோ நான் வந்து போக முடியாது, ஒரு 10 to 15 நாள் நான் போக முடியாது, வேறு ஒரு டிரைவரை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட சொல்கிறார். ஓனர் மாற்று டிரைவர், இன்றைக்கி டிரைவரோட தட்டுப்பாடு, கரெக்டான டிரைவர் கரெக்டான குட்ஸுக்கு போகணும், பாதை தெரிஞ்சவங்களாக இருக்கணும், பாட்னா அந்த வழியில் எவ்வளோ திருடுகள் நடக்கும், குட்ஸோட வேல்யூ கிட்டத்தட்ட 36 லட்சம், அப்போ கரெக்டான ஒரு டிரைவரை போட்டு அனுப்பணும். அவரும் வெளியே இருக்கார், வண்டிக்கு டயரும் வேணும், வண்டிக்கு ஒரு சில மெக்கானிக்கல் ஒர்க்கும் இருக்குது. ஸோ அவருக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்டையோ அவருக்கு கிரெடிட் கொடுக்கக்கூடிய டயர் எந்த ஊர் அப்படின்னா நாமக்கல் பக்கத்தில் பரமத்தி வேலூர், அவரோட ஹோம் டவுன். ஸோ ஒரு லாரி உரிமையாளராக யாராக இருந்தாலும் இந்த ஒரு சுச்சுவேஷனில் வண்டியை எடுத்துகிட்டு ஊருக்கு வந்து நிப்பாட்டுங்க, ஏன்னா குட்ஸுக்கும் நம்ம ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஸோ இது மாதிரி சொன்ன ஒரு காரணத்தினால் இன்றைக்கி 11ஆம் தேதி அந்த வண்டி வர வழியில் ஜிஎஸ்டியால் சேலத்தில் நிப்பாட்டி ராங் ரூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணி வண்டியை கொண்டு போய் பார்க்கிங்கில் விட்டாங்க. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் டிரைவரும் வந்து அவரோட பையன் ஜெயிலில் இருக்கிற காரணத்தினால் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஓனர் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். இந்த ரெண்டுக்கும் இடைவெளியில் வண்டியை கொண்டு போய் ஒரு பார்க்கிங்கில் விட்டு அந்த டிரான்ஸ்போர்ட்டர் ஏற்றி விட்ட டிரான்ஸ்போர்ட்டர், அதுக்கு கொடுத்த ஒரு புரோக்கர், ஸோ எவ்வளோ பேர் இதில் ஒரு எஃபெக்ட் ஆகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து எங்களோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், எங்களோட ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட், எப்படி நீங்கள் வந்து ஒரு கிரேஸ் பீரியட் நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு மூணாவது நாள் டெலிவரி ஆகக்கூடிய ஒரு லோடுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடியது 7 நாள் டைம் கொடுக்குறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்சி உரிமையாளர் எப்படி நாங்கள் வந்து எங்களோட குவார்ட்டர் டேக்ஸை வந்து நாங்கள் பே பண்ணுறோமோ, அதே மாதிரி அந்த இவே பில்லுக்கு நாங்கள் ஒரு போர்ட்டலில் போய் ஜென்ரேட் பண்ணி in case of any emergency, நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கிட்ட போனால் அங்கே இருக்கக்கூடிய பில்லை வாங்கி கொடுக்க சொல்கிறீங்க. இது மாதிரி நேச்சர், இது மாதிரி ஒரு ஃபேமிலி பிரச்சனை, இதுக்கெலாம் நாங்கள் எப்படி கொண்டு போய் ஒரு பில்லை கொடுக்க முடியும்? So as a vehicle owner, நாங்கள் ஒரு லாரி உரிமையாளர் இல்லை அந்த ஆப்ஷனை ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் இல்லை அந்த இதை வந்து நீங்கள் எப்படி கீழே வண்டி நம்பர், டிரான்ஸ்போர்ட் எந்த மூலியமாக யார் மூலியமாக ஏற்றப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் காலம் கொடுக்குற மாதிரி ஒரு லாரி உரிமையாளர் அந்த வண்டியை குறிப்பிட்ட ரேடியேஷனுக்குள்ளே இல்லை குறிப்பிட்ட நாளுக்கு அவராக வந்து இன்னொரு ஒரு பில் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டத மாதிரி ஆஸ் ஏ வெஹிக்கிள் ஓனராக எங்களுக்கும் ஒரு அனுமதி நீங்கள் வந்து உங்களோட பில்லில் வந்து கொடுக்கணும். In case of any emergency அந்த ஒரு போர்ட்டலில் போய் ஒரு ஓனராக நம்ம வண்டி நம்பரை போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஓடிபி வரணும். அந்த ஓடிபி மூலிமா இதை நான் என்னோடய ஹோம் டவுனுக்கு கொண்டு வரேன் due to maintenance yeah any other reason போட்டு ஒரு ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா யாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு, ஏன்னா நாங்களாம் வந்து மறைமுகமாக வந்து சஃபர் ஆகிறோம். ஒரு சிடிஓவோ இல்லை ஒரு ஆஃபீஸர்ஸோ ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ் பிடிக்கும் போது அவங்களோட வண்டியில் இருக்கக்கூடிய கேமராவுக்கு முன்னாடி வண்டியை வந்து நின்று அந்த வண்டி நம்பருக்கு வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய சுப்பீரியர் மேலே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் பிடிக்கிறாங்க, கரெக்டாக அனுப்புகிறாங்களா, எதுவும் கரப்ஷன் நடக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிஜிட்டல் உலகத்தில் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறது உண்மையிலே வரவேற்கப்பட்டது. அதே நேரம் அதை ஓட்டி கொண்டு போகக்கூடிய டிரைவருக்கும் அந்த லாரி ஓட ஓனருக்கும் இன்னொரு ஒரு ஆப்ஷன் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கணும். அது எங்களோட ஒரு அன்பான வேண்டுகோள். அதே சமயம் நிதின் கட்கரி சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அதிகமான ஓவர்லோடு ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எல்லா லோடுக்குமே வந்து இவே பில் ஜென்ரேட் ஆகுது கரெக்டான ஒரு டேட்டா கொடுத்தா. அதே நேரம் அந்த வண்டி நம்பரை நம்ம கொடுக்கும் போது அதோட GVW எவ்வளோ அப்படிங்கிறதையும் அதுக்கு மேலே மெட்டீரியல் இவங்க ஆட் பண்ணால் அது அக்செப்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா என்டையர் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் சொன்ன மாதிரி பேன் இண்டியா எந்த வண்டினாலும் கரெக்டான ஒரு லோடோடு போகும். அதுக்கு எஃப்எம் மினிஸ்டராக நீங்களும் வந்து உங்களோட ஜிஎஸ்டி ஸ்குவாடில் சொல்லி கரெக்டான ஒரு லோட் ஏற்றிட்டு வர்றதுக்கு அதிகமாக ஏற்றி இருக்குது, அந்த வண்டியில் 1 டன் இல்லை 4 டன் கூட இருந்தாலும் இவே பில் ஜென்ரேட் ஆகக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு எரர் கன்சைனி கன்சைனர் கூட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு எரர் பிரச்சனைக்கு சஃபர் ஆகக்கூடியது லாரி உரிமையாளர் மற்றும் லாரி ஓட்டுநர்கள். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றும் அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு சர்க்குலர் கொடுங்க. இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு வந்து செக்ஷன் 129 பிரகாரம் 2017 பிரகாரம் தமிழ்நாடு ஜிஎஸ்டி ஆக்ட் பிரகாரம் சப்போஸ் வண்டி வந்து ஏற்றிட்டு வந்ததுக்கு பில்லு ஏதாச்சும் மிஸ்டேக் இல்லை வேறு ஏதாச்சும் மிஸ்டேக் நடந்துருச்சு, அதுக்கு வண்டி ஓனருக்கும் டிரைவருக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை அப்படின்னா அந்த சரக்கை ஜிஎஸ்டிக்காரங்க சொல்லுற இடத்துல பாதுகாப்பாக இறக்கி வச்சு அந்த வண்டியை வந்து நாட்டுறதுக்கு ஒரு ரிக்வஸ்ட் நீங்கள் பண்ணியே கொடுக்கணும். இது மாதிரி ஒரு சட்டத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு 3 நாள் அதிகபட்சம் ஒரு 3 நாள் ஜிஎஸ்டி ஆஃபீஸர் முன்னாடி வண்டி நிற்கலாம். கிட்டத்தட்ட சில வண்டிலாம் பார்த்திங்கன்னா 10 to 45 நாளைக்கு மேலே கூட வண்டிகள் நின்றுருக்கு. ஏன்னா செக்ஷன் 130 போட்டிருந்தாங்க, சில நேரம் செக்ஷன் 129. அப்போ ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்து அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. படிப்பறிவு இல்லாமல் இந்த மோட்டார் தொழிலில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் கிடைச்ச ஒரு லோடை வந்து நாங்கள் ஏற்றிட்டு போகணுன்னு தான் பார்ப்போம். அது கரெக்டாக இருக்கா, அதோட பில் கரெக்டாக, அது என்ன லோடு ஏது, இவ்வளவும் யோசிக்கவங்களே இன்னொரு வண்டி போய் அந்த லோடை கொண்டு போய் இறக்கவே போயிடுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஜிஎஸ்டி பில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நீங்கள் கொண்டு வந்தது உண்மையிலே வரவேற்கப்பட்டது. அதே இடத்துல நீங்கள் கண்டிப்பாக அந்தந்த வண்டிக்கு ஜிவிடபிள்யூக்கு மேலே ஏற்ற முடியாத அளவுக்கு லாக் பண்ண வேண்டியது உங்களோட கட்டாயம். அதுக்கு மேலே இதை லாக் பண்ணாமல் இருந்தாலும் எங்களோட லாரி உரிமையாளராக நாங்கள் எல்லாருமே வந்து கரெக்டான ஒரு பாதையில் போகணும். அதே இடத்துல இந்த ஒரு சிஸ்டமை நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா 100% யாரும் ஓவர்லோடு ஏற்றாமல் வண்டியை வந்து நாட்டுவாங்க. அதே சமயத்தில் இந்த ஒரு ஆப்ஷன் ஒரு ட்ரக் ஓனர் ஒரு ஆர்சி ஓனருக்கு நீங்கள் இன்னொரு ஒரு ப்ரொவிஷன் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அந்த காரணத்தை கரெக்டான காரணத்தை காட்டினா ஓசூர் டு பாட்னா போகிற வண்டி கூட ஓசூர் டு ஓனரோட ஊருக்கு ஒரு நாள் வந்துட்டு போகிற மாதிரி கூட நீங்கள் ஒரு ப்ரொவிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு லாரி உரிமையாளராக இ வாகன் சேவை மூலியமாக இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். நன்றி.